மேடம் நீங்க பேச வந்தப்போ கலை அரசன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புஸ்தா வச்சு அவரை திரும்பி பார்த்து ஏதோ சொல்ல வந்தீங்க அப்புறமேல கலைக்கு அரசன் அப்படின்னு சொன்னீங்க ஒருவேளை அவங்க ஒய்ஃபும் பொண்ணு இங்க வந்திருக்கிறதுனால ஏதாவது சொல்ல வந்துட்டு அதை சொல்லாம விட்டீங்களோ இல்ல அப்படி இருந்தா நான் அவங்க கிட்டே டைரக்டா சொல்லிடுவேன் சார் இல்ல நாங்க ஆக்சுவலா ரெண்டு பேரும் சேலம் நாங்க ரெண்டு பேருமே நேட்டிவ் சோ we are like very much friends um ஒண்ணு சார் அந்த கலை அரசன் அதுக்காக கொடுத்த பாஸ் தான் ஓகே ஓகே அது எங்க எல்லாருக்குமே தெரியும் அவர் அரசன் ஆவார் கண்டிப்பா வாழ்த்துக்கள் கலை அரசன் சார் உங்களுக்கு ஒரு கேள்வி சொல்லுங்க சொல்லுங்க இது பாத்தீங்கன்னா சின்ன பட்ஜெட் பெரிய பட்ஜெட் அதை பத்தி எல்லாம் பேசுனீங்க அப்போ பார்க்குறப்ப இது ஒரு மினிமம் பட்ஜெட்டில் எடுத்துருப்பீங்க எடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான் நீங்கள் இப்போ வந்து ஒருத்தி ஒரு டைரக்டர் யாரோ உங்க மேனேஜர் எண்பது லட்சம் ஒரு கோடி சம்பளம் கேட்குறீங்க அப்படின்னு வந்தது ஆனா நீங்க இந்த மாதிரி படம் நடிக்கிறப்ப அவளெல்லாம் கேட்டிருக்க மாட்டீங்கன்னு எங்களுக்கு தோணுது மக்களுக்கு உங்க விளக்கம் ஏன்னா நீங்க ஒரு நல்ல நடிகர் மேனேஜரே கிடையாது சார் தவறான தகவல் வெளியில உங்ககிட்ட சொன்னது வேற யாரும் கலையரசன் கூட யூடியூப்ல பட்டா ட்ரெண்டாவது அவர் பண்ணுங்க வந்து எல்லாம் சம்பளம் வாங்குறது இல்ல சார் யாரும் கொடுக்கறதும் இல்ல சார் அதான் உண்மை என்னன்னா உண்மையா ரொம்ப நல்ல படமா இருந்ததுன்னா நமக்கு சர்வைவல் ஒன்று இருக்குல்ல சார் சர்வைவல் இப்ப நம்ம பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ நமக்கு ஒரு லைஃப் ஸ்டைல் சிம்பிளா நான் வந்து ஒரு காலத்துல டுவெண்ட்டி தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் தான் ராஜா வாழ்க்கை வாழலாம்னு யோசிச்சேன் பட் ஆனா இப்ப நமக்கு இருந்தாலும் சார் இப்போ எல்லாமே இப்போ ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும் அந்த மாதிரி பெரிய ஸ்கூல்ல படிக்கணுன்றாங்க அந்த மாதிரி இருக்கும்போது அது சர்வைவல்க்காக தான் சார் நான் யோசிப்போ சில படங்கள் வந்து எவ்ளோ கம்மியா பண்ணி வாங்கிக்கிறேன் அதுக்கப்புறம் சில படங்கள் அதுவும் மோஸ்ட் ஆஃப் படங்கள் தராம விட்டுருவாங்க அதெல்லாம் கண்டுக்காத சார் அந்த மாதிரி படம் வந்தால் அந்த மாதிரி தர வர வேண்டிய பணம் வந்தாலே நான் ரெண்டு படம் ப்ரொடியூஸ் பண்ணலாம் அந்த அளவுக்கு பண்ணலாம் சார் இல்லை இல்லை மக்களுக்காக தான் அந்த விளக்கம் டேரக்டர் சார் உங்களுக்கு முக்கியமாக தேங்க்யூ சார் தேங்க்யூ சார் முக்கியமான ஒரு கேள்வி சார் டேரக்டர் சார் சார் வணக்கம் சார் நீங்கள் போலீஸ் துறையிலேருந்து வந்து தான் சொன்னாங்க இந்த படத்தோட கதை வேற இப்போ நடந்துகிட்டு இருக்க விஷயம் சொல்லப்பட வேண்டிய விஷயம் அப்படின்னாங்க இப்போ நடந்த சம்பவம் அந்த மாதிரி விஷயங்களா ஏதாவது இல்லை யூடியூப் அந்த கண்டென்ட் தானே அந்த யூடியூப் கப்பல் அந்த விஷயம் ஆ சரி யூடியூப் கப்புள் தான் பட் இதுக்கு ஒரு ஆக்சுவலி ஒரு சைக்கலாஜிக்கல் த்ரில் நம்ம வந்துட்டு ஃபிசிக்கலாக எந்த வைலன்ஸ் இருக்காது ஆனால் வந்துட்டு ஒரு நம்ம ஆன்லைனில் தினமும் பார்க்கறமில்ல இந்த மாதிரி சில கண்டென்ட் கான்ட்ரவர்சில போடுறாங்களா இந்த கண்டென்ட்டுக்கு பின்னாடி இருக்கிற சைக்காலஜி அதுக்கு பின்னாடி இருக்கிற பாலிட்டிக்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள் தான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் அதுதான் சார் பண்ணியிருக்கோம் மற்றபடி சினிமா போலீஸ் துறைக்கும் இல்லை அந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் ஒரு போலீஸ்காராக இருந்து எங்க சினிமாவுக்கு வந்திருக்கீங்க இல்லையா உங்களோட பார்வையிலையான நீங்க வந்து சொல்லலாம் இல்லையா போலீஸ்ல இருந்து வந்திருக்கீங்க இப்ப நடந்ததுல ஒரு சம்பவம் துயர சம்பவம் அதை பத்தி உங்க கருத்து என்ன சார் அது மிக வருத்தத்திற்குரிய சம்பவம் நீங்க அந்த வரதட்சணை பத்தி கேக்குறீங்க அஜித் குமார் சார் ஆக்சுவலி இது இது என்ன சொல்றது இது ஆக்சுவலி இது எல்லாருமே இது யாரும் இதை ஏத்துக்க போறது இல்ல யாரும் இதை ஏத்துக்க போறது இல்ல ரொம்ப சீரியஸான விஷயம் இதுக்கு சரியான நீதி கிடைக்கும்னு நினைச்சுக்கேன் டேரக்டர் சார் ட்ரெண்டிங் ஆனால் ட்ரெண்டிங் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் இருக்கு நெகட்டிவும் இருக்கு இதை வந்து எப்படி எட்டுன்னு போறாங்க மக்கள் எட்டுனு போற விஷயம் தான் கம்பெனி கண்டென்ட்டை வந்து கமெண்ட்ஸ்ல தான் எட்டுன்னு போறாங்க அதை வந்து ஏதாவது மென்ஷன் பண்ணிருக்கீங்களா படத்துல சிறதான் சார் இப்போ இப்போ பாசிட்டிவாக போட்டுருக்கிற கப்பல் வந்துட்டு எந்த பாயிண்ட்ல வந்துட்டு நெகட்டிவாக மாறுறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் ஒரு படம் எடுத்திருக்கோம் மற்றபடி அதை ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ஒரு சைக்காலஜிக்கல் த்ரில்லர் அது வந்துட்டு ஒரு மூணு பாயிண்ட் மூணு பாயிண்ட்ல சொல்லியிருக்கணும் ஒன்று இது போடுற ஒரு கேரக்டர் பார்த்துருப்பீங்க இப்போ நீங்கள் ஒரு மாஸ்க் போட்டு ஒரு கேரக்டர் ஆக்சுவலி இது வந்துட்டு ஒரு சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம் தோட்டம் ஃபிசிக்கல் ஃபார்ம் மாதிரி இருக்கும் அது வந்துட்டு எப்படி வந்துட்டு கண்டென்ட் போட வைக்கிது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேரக்டர் இருக்கும் அப்புறம் வந்துட்டு கன்சியூம் பண்ணுற ஆடியன்ஸ் அவங்க வந்துட்டு இன்னும் நிறைய வேணும் வேற வேற மாதிரியான கண்டென்ட் கேட்குறாங்க அப்புறம் கண்டென்ட் போடுற இவங்க நம்ம யூடியூப் கப்பல் இந்த மாதிரி ஆன்லைன் கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் இவங்களை பற்றி மூணு பாயிண்ட் ஆஃப் வீலியுமே உள்ள இருக்கும் அவங்களுடைய நியாயம் அவங்களுடைய இதெல்லாமே இயலாமே மற்ற விஷயங்கள் அதில் இருக்கும் சார் சார் ஏன்னா நீங்க ஸ்டேட்ல சொன்னீங்க செகண்ட் இயர் ஹீரோனும் போது நான் செகண்ட் ஹீரோன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ண மாதிரி ஒரு விஷயம் சொன்னீங்க சரிங்களா இப்போ வந்து ஹீரோ வைட்டிங்க கூட வந்து ஹீரோயினும் பிளாக் அண்ட் பிளாக்கு நீங்களும் பிளாக்கு ஏன்னா படத்துலயே வந்து உங்க ஒய்ஃப் ஒர்க் பண்ணிருக்காங்க அங்க ஏதாவது சாங்ஸ் பண்ணும்போது ஏதாவது சொன்னாங்களா அவரு கூட தான் பிளாக் பேண்ட் போட்டிருக்கேன் ஹீரோ ஹீரோயின் பறந்தீங்க பண்ணிருக்கேன் ஹீரோன் பறந்தீங்கன்னா பண்ணிருக்கீங்க சத்தியமா தெரியாதுங்க நான் வந்து இது என் பொண்ணும் பிளாக் போட்டிருக்கேன் நான் காலி இதுமேல் பிளாக் ஷர்ட் இது ஒன்று டக்குன்னு இருந்தது எடுத்து போட்டேன் நம்ம இந்த இதெல்லாம் கான்சன்ட்ரேட் பண்ணி பயங்கரமாக ரெடியாகி வரணும்னு யோசிக்கிறது கிடையாது எனக்கு பிளாக் ரொம்ப பிடிச்ச ஒரு கலர் ஸோ அதனால யதார்த்தமா அதுதான் போட்டேன் ஆனா நானே பார்த்து சர்ப்ரைஸ் ஆகிட்டேன் பிளாக் வந்தாங்க நான் அந்த கேள்வி ஆனா உங்ககிட்ட இருந்து வரும் கண்டிப்பா நினச்சேன் ஏன்னா வந்து பிளாக் அண்ட் பிளாக் வந்துட்டுமே யாரும் இந்த கேள்வியை கேட்பாங்கன்னு நான் நல்லா இருக்கல பிளாக் சூப்பராக இல்லை தலை யதார்த்தமாக அமைஞ்சிச்சு கலர்ஸ் சார் இப்ப சமீப காலமா நிறைய ஜோடிகள் வந்து இந்த மாதிரி வீடியோ போடுறாங்க ஜாலியான வீடியோ போடுறாங்க சமையல் வீடியோ போடுறாங்க ஆபாச வீடியோ போடுறாங்க ரொம்ப ட்ரெண்ட் ஆகுது லட்சக்கணக்கில் சம்பாதிக்காங்க அவங்களுக்குலாம் அந்த படம் என்ன சொல்ல வருது என்ன வந்து சொல்ல கத்துக் கொடுக்குது தான் கேட்கணும் பட் என்னன்னா என்னோட வந்து நம்ம ஆன்லைன்ல பாக்குறது மட்டும் அது உண்மையாக கிடையாது அது ஹண்ட்ரட் அது மட்டும் உலகம் கிடையாது ஏன்னா இப்ப எல்லாருக்குமே இப்ப நீ இன்ஸ்டாகிராம் இதெல்லாம் பார்க்கும்போது எல்லாருமே சந்தோஷமான பதிவுகள் தான் போடுறாங்க நமக்கே ஒரு செகண்ட் என்ன நமக்கு மட்டும் தான் வாழ்க்கையில பிரச்சனை இருக்கு போல சோக இருக்கு போல நினைச்சுப்போம் பட் எல்லாருக்குமே இருக்கு பட் ஆனா அவங்க வந்து அதை பதிவு பண்றது ஆனா அதெல்லாமே இப்ப பெரிய பிஸ்னஸ் பிளாட்ஃபார்மா மாறிடுச்சு இப்போ அது பெரிய ஏர்னிங் பிளாட்ஃபார்ம் ஆயிடுச்சு சோ அதுல நிறைய இன்கம் வர ஆரம்பிச்சு அப்படி இருக்கும்போது அவங்க புதுசு புதுசா யோசிச்சு அது உண்மையோ பொய்யோ ஃபேக்கோ இல்லைன்னா மெஜாரிட்டி ஆஃப் பாஸ்போர்ட் ஒய்ஃப் எத்தாரு சில விஷயங்கள் இப்போ அட்மனேஃப்க்குள்ள நடக்கிற விஷயங்களை இப்ப வைஃப்ங்கள களையப்பாங்க எல்லாரும் சிரிப்பாங்க ஸோ அந்த மாதிரி எடுத்து அதை வச்சு அதை பண்ணி அது ஒரு கிரியேட் பண்ணி போடுறாங்க அது ஜாலியா இருக்கற வரையும் ஓகே பட் யாரையும் காயப்படுத்தாத வரைக்கும் நல்லது டைரக்டர் சார் ஃபர்ஸ்ட் ஃபிலிம் வந்து ஒரு சைக்கலாஜிக்கல் இட்ஸ் சேஃப் பெட் சொல்லுவாங்க ஜென்ரலாக ஒரு லாங் டிஸ்டன்ஸில் ஒருத்த பின்னாடி ஓடுறது கொஞ்சம் சேஃப்மாங்க நாட் தட் சேஃப் பட் ஹவு சேஃப் வாஸ் இட் டு பிளே இந்த மாதிரி ஒரு ட்ரெண்டிங் ஆல்சோ த ரிஸ்க் வாஸ் டெஃபினட்லி ஏன்னா ஒரு அன்சார்டட் டெரிட்டரிக்கு எல்லாரையும் கொண்டு போகிறீங்க உங்களையும் நீங்கள் பிளன்ச் பண்ணுறீங்க ஸோ கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ண முடியுமா சார் கண்டிப்பாக சார் இது வந்து ஆக்சுவலி இந்த பிரிமிஸ் எல்லாருக்கும் தெரிஞ்ச பிரிமிஸ் தான் இந்த டெரிட்டரி வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் நம்ம தினமும் பார்க்குற டெரிட்டரி தான் பட் இதுக்கு நம்ம பார்க்குறது மட்டும் உண்மை இல்ல அவங்க கேமரா ஆன் பண்ணுறது மட்டும் தான் நம்ம பார்க்குறோம் ஆஃப் பண்ணுறதுக்கு அப்புறம் பின்னாடி என்ன நடக்குது அவங்க என்ன அடுத்து பண்ணுறாங்கிறது நமக்கு தெரியாது அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணிடுறோம் ஆக்சுவலி இதில் ஒரு கேரக்டர் பார்த்துருப்பீங்க அதுக்கு அந்த கேரக்டர் மூலமாக ஒரு டாஸ்க் வரும் அதுக்கப்புறம் அந்த டாஸ்க்கு மேட்டர் இல்லை அந்த டாஸ்க்னால வர கான்சிக்வன்சஸ்ஸும் அந்த படத்துடைய ட்ரைவிங் ஃபோர்ஸாக இருக்குது இது ஆக்சுவலி உங்களுக்கு புதுசாக இருக்கும் ஆக்சுவலி அதை நீங்கள் கண்டென்ட் தான் பார்த்துருப்பீங்க அந்த கண்டென்ட்னு சைக்காலஜியை இந்த படத்தில் பார்ப்பீங்க ரைட் நெக்ஸ்ட் கலை கலை வந்து ஒரு இமேஜுங்கிற ஒரு ட்ராப்பில் இல்லாமல் நீங்கள் வந்து ரொம்ப ஸ்மூத் சேல் இருக்கீங்க தட்ஸ் பண்ணிட்டுருக்கீங்க வெரி பிரிட்டி தாட் ஹிந்தியில் நானா பட்டைக்கிறேன் இன்றைக்கும் இமேஜ் லெட்டராக அந்த லெவலுக்கு நீங்கள் போவீங்க அண்ட் இந்த படம் அது டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு ரொமான்டிக்காக நீங்கள் எவ்வளோ தூரம் யூ குட் இன்வால்வ் யுவர் செல்ஃப் எல்லாம் வித் பிரட்டி பிரியா ஆன்சரிங் திஸ் கொஸ்டின் நான் ரெண்டு மூணு பேரை மென்ஷன் பண்ண மிஸ் பண்ண பிருத்வி தேங்க்யூ பிருத்வி வந்திருக்கா ஷரண் வந்திருக்காங்க அப்புறம் நம்ம அரி வந்திருக்கா போல ரொம்ப நன்றி சாரி பிரித்வி கவனிக்கலடா மச்சி லவ் யூடா சாரிடா பீங் எ பிக் ஆக்டர் எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி தேங்க்யூ சார் ஜென்ரலாக ஆக்டிங் தான் சார் அது வந்து இன்வால்மெண்ட்னா அப்படிலாம் எதுவுமே யோசிச்சதே கிடையாது சார் நமக்கு படம் ஐ டு ஆல்வேஸ் வாண்ட்வேஸ் ஆக்டர் வந்து டேரக்டர் என்ன சொல்றதை நம்ம கரெக்டாக செய்யணும்னு நினைக்கிறேன் அதுல வந்து நமக்கு இவ்வளவு வெயிட்டேஜ் இருக்கு நம்ம அதெல்லாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் அதெல்லாம் கொஞ்சம் யோசிக்கிறது உண்டு தான் சார் கொஞ்சம் என்னன்னா அதுக்குன்னு ஏன்னா இப்போ டக்குன்னு இப்போ லாஸ்ட் டைம் கூட சொல்லியிருந்தேன் இப்போ செத்து மாதிரி நமக்கு ஒரு கதை யோசிச்சா உடனே நமக்கு அந்த கதையை சொல்றாங்க அந்த கேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இல்லாம உண்மையா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு ரொம்ப கரெக்டாக இருக்கு ஜென்வனா ஃபீல் ஆகுது அப்படி நான் மட்டும் பண்ணலான்னு கொஞ்சம் யோசிக்கிறேன் சார் அவ்வளவுதான்

உங்களோட அனுபவத்தை கொஞ்சம் இந்த ரொமான்டிக் ஃபீலிங் அண்டு இட் மஸ்ட் மஸ்ட் சிம்பிள் தோன்றது ஆக்சுவலி நான் சொன்ன மாதிரி தான் சார் இந்த படம் வந்து இட்ஸ் அண்ட் இமோஷனல் ரோலு கோஸ்டர் இது வந்து ரொமான்டிக் வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆஃப் த ஃபில்ம் மட்டும்தான் ஸ்டார்டிங்கில் மட்டும்தான் இருக்கும் அண்ட் அதுக்கப்புறம் டிஃப்ரெண்ட் இமோஷன்ஸில் இந்த படம் ப்ளே ஆகும் ஸோ நான் முன்னாடி படம் பண்ணது வந்து சந்தானம் சாரோட இங்கே நான் தான் கிங் அந்த படத்தில் வந்து ஃபுல் காமெடி இருக்கும் ஸோ இட் வாஸ் எ டி டிஃப்ரெண்ட் எக்ஸ் டோட்டல் டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த படத்தோடு கம்பேர் பண்ணுறப்போ இது வந்து ஃபுல் ஆன் ஆக்ட் அதில் வந்து எப்படின்னா நம்ம கமர்ஷியலாகவும் ஒரு சைடு பண்ணணும் அண்ட் ஆக்டிங் ஸ்பேஸ் இருக்கிற படங்களும் இன்னொரு சைடு பண்ணணும் அப்படின்றது என்னோட கோலாக இருக்குது சினிமாவில் ஸோ இந்த படம் அதுக்கான ஸ்பேஸ் தான் எனக்கு இதில் நிறைய இன்டென்ஸான சீன்ஸ் இருக்குது அப்பார்ட் ஃப்ரம் ரொமான்ஸ் பட் ரொமான்ஸ் ஐம் ஆல்சோ கம்ஃபர்டபுள் அதுவுமே என்னோடய கம்ஃபர்டபுளான ஒரு ஏரியா தான் ஸோ திரைத்துறையில வந்து இருக்கக்கூடிய நடிகர்களோ இல்ல செலிபிரிட்டிஸ் மீடியா இன்ஃபுளுசஸ் இந்த சோசியல் மீடியா இன்ஃபுளுசை நம்பிதான் இப்ப படம் இருக்கிற மாதிரியே ஆக்கிட்டாங்க ஆனா அதுதான் உண்மையா அப்படின்றது ஒரு கேள்வி ஒண்ணு என்னன்னா இந்த சோசியல் மீடியா இன்ஃபுன் இது ரெகுலரா நடக்குது இதுக்கான காரணம் வந்து உங்களை போல நடிகர் நடிகைகள் நடிகைகள் இயக்குநர்கள் எல்லாருமே தானே அதை பத்தி உங்களோட கருத்து என்ன சார் ஏன்னா சில நல்ல வகைக்கும் யூஸ் பண்ணலாம் ஒரு ஆர்டிஸ்ட காலி பண்ணணும்னா ஒரு ஆர்டிஸ்ட் வந்து ஷைனிங் ஆர்டிஸ்ட் வந்து காலி பண்ற மாதிரி ஆயிடுது அதை பத்தி உங்களோட கருத்து சொல்லுங்க சார் கண்டிப்பா அது இருக்குதான் சார் ஏன்னா நீங்க எந்த விஷயம் போனாலுமே பாசிட்டிவா இருக்கும் நெகட்டிவா இருக்கும் ஸோ அதே மாதிரி நீங்க சோசியல் மீடியாவில் பாசிட்டிவா இருக்கு நெகட்டிவா இருக்கு அது கண்டிப்பாக உண்மைதான் அது இருக்குதான் இப்போ வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ சோசியல் மீடியா மார்க்கெட்டிங்க நிறைய பேர் பண்றாங்கன்னா இப்போ நம்ம ஒருத்தங்க கிட்ட பண்றோம் இன்னொருத்தங்களை பண்ணலன்னா அதுவே நம்ம வந்து அந்த படத்தை பத்தி தப்பா பேசுகிறக்கா வந்து அவங்களே கிரியேட் பண்ணலாம் அதெல்லாம் பண்ணலாம் அதெல்லாம் நம்ம தடுக்கவே முடியாது சார் என் ஆஃப் த டே கண்டென்ட் பயங்கரமா இருக்கா அது வந்து நம்ம வந்து அந்த கண்டென்ட் கொண்டு போய் சேர்த்துடும் இப்ப சில படங்கள் நல்லா இருக்கு எதுலையுமே நம்ம பெருசா சோசியல் மீடியா ப்ரொமோஷன் அதோட பெஸ்ட் பேசிக்கா ஒரு படங்களை என்ன பண்ணணும் அது மட்டும் பண்ணியே படம் ரிலீஸ் ஆனோட பெரிய லெவலில் ஹிட்டான படங்களும் உண்டு சில பயங்கர பெரிய படங்களே சோசியல் மீடியாவில் பயங்கரமாக ப்ரொமோஷன் பண்ணி ரிலீஸ் ஆகி மக்களுக்கு பிடிக்காம போயிருக்கு ஸோ அது வந்து எந்த இடத்துக்கு போனாலுமே இது ரெண்டுமே தான் செய்யும் பட் நான் பெர்சனல யோசிக்கிறதுனா இப்ப அந்த மாதிரி சில படங்கள் ரிவியூஸ் அந்த மாதிரி சில விஷயங்கள் வரும்போது அந்த ரிவியூஸ்ல வந்து ஒன்னும் தமிழ் படம் ஆட் வருதுல அதுதான் எனக்கு கொஞ்சம் பயங்கர பெயின்ஃபுல்லாக ஃபீல் ஆகும் ஏன்னா வந்து அவங்களுக்கு வந்து இப்போ ஒரு வீக்ல வந்து மூணு படம் வருதுன்னா ஒரு படத்தை ரிவியூ பண்ணும்போது அந்த படத்த இன்னும் ரெண்டு படத்தோட ஆடு வருது அந்த படத்தையும் அவர் காலி பண்றாங்க இந்த படத்தையும் காலி பண்றாங்க அவங்களுக்கு சினிமாக்காரங்களே திரும்ப பிசினஸ் தரது வந்து கொஞ்சம் பிரச்சனைக்கான விஷயமா பாக்குறேன் எல்லாரும் சேர்ந்து பேசி அது கொஞ்சம் ஏன்னா மத்த மத்த ஆட்லாம் அவங்க எப்படிதான் சினிமாக்காரங்க படம் ஆடு தரலாம் மத்த ஆடு எல்லாம் தரதான் போறாங்க வியூஸ் இருக்குன்னா அந்த வியூஸ்க்கு ஏத்தமும் மத்தவங்க தரலாம் பட் நம்ம ஃபேமிலியில இருந்துக்கிட்டு நம்ம ஒரு குடும்பமா இருந்துகிட்டு நம்மளே திரும்ப அதை பண்றது வந்து கொஞ்சம் பிரச்சனையான விஷயம் எனக்கு அது கொஞ்சம் செட் ஆகாது அது பிடிக்கல அதனால் எனக்கே ரீசெண்ட்டாக ஒரு படம் இந்த மாதிரி ரிவ்யூஸ்க்கெலாம் இது தரணும் போது என்னோட பட ஒரு ஆட் வந்து நான் உடனே கூப்பிட்டு சொன்னேன் தலை இது மாதிரி நீங்கள் பண்ணாதீங்க எனக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு பட் அது மாரி பணம் போடுறவங்களுக்கு ஒரு எக்ஸ்போஷர் வேணும் தேவை பட் ஆனால் இது ரொம்ப அன்னியிக்கான விஷயம் அப்படின்னு நான் சொன்னேன் நீங்க வந்து இப்போ ஓகே எக்ஸ்போஷர் கிடைக்கணும் உங்களுக்கு ரீச் ஆகணும்னு நினைக்கிறீங்க நீங்கள் பணம் போட்டுறீங்க அது ரொம்ப நேர்மையான விஷயம் நீங்கள் பண்ணிக்கங்க பிரச்சனை இல்லை பட் எனக்கு இதில் உடன்பாடு இல்லை அதனால் பண்ணாதீங்க ஏன்னா ஒரு படம் ரிலீஸ் ஆகுது அவங்க அந்த படத்தோட மொத்த நல்லா இருக்க நல்லா இருக்கிற மீதி அவங்களுக்கு ஒப்பீனியன் சொல்றாங்க பட் அது வந்து விமர்சனம் பண்ற விதமும் ஏதோ பண்ணும்போது படத்தை காலி பண்ணும்போது அதுல உணர் அதே நம்ம நம்ம ஃபேமிலியை சேர்ந்து இன்னொரு நாலு படத்தோட ஆடு வரும்போது அது ரொம்ப தப்புன்னு நினைக்கிறேன் நான் டேரக்டருக்கு ஒரு கொஸ்டின் ஆக்சுவலி இந்த சென்சார் இங்க சென்சார் அப்படிங்கிறது வந்து மூவிக்கு நிறைய லிமிட்டேஷன் போட்டிருக்காங்க ஆனால் விஷுவல் மீடியால கப்பிள் விளாகா இருக்கட்டும் சிங்கிள் விலாக்ஸா இருக்கட்டும் சோலோ விளாக்ஸ் இதுக்கெல்லாம் எந்த சென்சார்ஷிப்பும் கிடையாது ஒரு லிமிட்டாக எந்த லிமிட்டுமே இல்லாம வந்து அவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு அந்த விஷுவல் மீடியாவை யூஸ் பண்ணிட்டே இருக்காங்க நீங்க எந்த லிமிட்டை கிராஸ் பண்ணும் அது உங்களுக்கே எரிச்சலாகி இந்த கதையை ரெடி பண்ணீங்க எந்த லிமிட்னா ஆக்சுவலி அவங்க யூஸ் பண்ணுற லாங்குவேஜ் முதல்ல இப்போ பார்த்து சாதாரணமாக கெட்ட வார்த்தையை ரொம்ப சாதாரணமாக ஆக்கிட்டாங்க நார்மலைஸ் பண்ணிட்டாங்க முதல்ல வார்த்தை கேட்டால் கொஞ்சம் நம்ம முகம் சொல்லிப்போம் பட் இப்போ இப்போலாம் பார்க்கும்போது நார்மல் ஆகிடுச்சு அது குழந்தைகள் கூட அது ஈஸியாக கேட்குற மாதிரி இருக்குது இதை பார்க்கும்போது இதை தாண்டி நிறைய விஷயங்கள் நடக்குது இதை தாண்டி இதை விட மோசமான விஷயங்கள் நடக்குது ஒரு பர்சனலான விஷயங்கள் ப்ரைவேஷான விஷயங்களை கூட வந்துட்டு கண்டென்ட் ஆகி போடுறாங்க இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு இந்த மாதிரியான ஒரு இது கதை எழுதணும் அப்படிங்கிற ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிச்சு சாம் சார் இந்த படத்துக்குள்ள நீங்க உள்ள வரதுக்கு ஏது முக்கிய காரணமா இருந்துச்சு இல்ல இந்த ஐடியா தான் இப்ப அவரு முன்னால கேட்ட தான் ஏன் சோஷியல் மீடியாவை ரொம்ப இதுக்கு யூஸ் பண்றாங்கன்னா இப்போ நாட் ஓன்லி சினிமா எல்லா மத்த எல்லா வேற வேற என்ன சொல்றது எல்லா எல்லாருமே சோஷியல் மீடியாவை ஏன் யூஸ் பண்றாங்கன்னா முன்னால வந்து பாத்தீங்கன்னா பேப்பர் மீடியா இருக்கு நம்ம ஒரு பேப்பரில் ஆடு மூவியோட ஆட் கொடுக்கறதுக்கு ரொம்ப ரொம்ப இதாக இருந்தோம் நைன்டிஸ் டூ தௌசண்ட் இதுலாம் அதுக்கு எல்லாம் ஊர் ஊர்தண்ட அடிச்சு சொல்லுவாங்க ஒரு ஒரு வண்டியில வச்சிட்டு அந்த போஸ்டர் ஓட்டிட்டு போவாங்க எல்லாருமே நார்மலா இருக்கிற எல்லாருமே வந்து எதுல கூடுதலா இருக்காங்கன்னா யூடியூப விட எனக்கு தெரியும் யூடியூப்ல இருக்கிறது தான் வந்து உங்களுக்கு வந்து நார்மலா இன்ஸ்டாகிராமோ அதுல எல்லாம் போடுறாங்க பட் இப்ப ஒரு ஒரு நாளைக்கு வந்து மேக்ஸிமம் எயிட் டு மினிமம் ஆவரேஜா ஒரு டென் ஹவர்ஸ் வந்து எல்லாருமே சோஷியல் மீடியாவில் இல்லாதவங்களே இல்லை ஆக்சுவலி எல்லாருமே இருக்கிறாங்க ஆட்டோமேட்டிக்காக கை போயிருது அது ஒரு நோய் மாதிரி ஆயிடுச்சு நமக்கு இப்போ எடுத்த உடனே எதுவுமே பார்க்கணும் எவ்வளோ கால் வந்துருக்குன்னு பாக்கறது விட நம்ம எடுத்த உடனே வந்து சோஷியல் மீடியாவில் போயிட்டு பார்க்குறாங்க இதுக்குன்னே நமக்கு தெரியாது என்ன பார்க்க போறோம் கூட தெரியாது அது ஒரு நோய் ஆக்சுவலி அதனால என்னன்னா அங்கே தான் உங்களுக்கு எல்லாம் பார்க்குறாங்க போது இப்போ அங்க தான் உங்களுக்கு எல்லாருமே கண்டென்ட் வந்து போஸ்ட் பண்ண விரும்புவாங்க ஏன்னா அதிக பேர் எதில் இருக்காங்களோ அவன் அது இது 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 ஒண்ணு இவர் சொன்னதா இவரு இவரு இப்ப இவர் நார்மலா பேசும்போது வந்து இவருத்தான் இவரோட தோற்றமா இப்படி என்ன இருக்குன்னா ஓ இவரு இப்படித்தானா அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுற கண்டென்ட் அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா அதுதான் என்னைய ரொம்ப இருந்துச்சு இப்ப நீங்க இவரோட மேற்பார் இவர் பேசாமலே இருக்கிறார் இவரை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஒண்ணு அவர் பேசுற அந்த இன்ஃபர்மேஷன்ல நமக்கு ஒண்ணு ஒண்ணு புல்லா இல்லையா நமக்கு ஒரு விஷயம் ஓகே இது உண்மைதானே இதுக்குள்ள இவ்வளவு இருக்குதா இப்ப எல்லாமே நம்ம என்ன பாக்குறோம் பாக்குறோம் பார்த்த உடனே அதை அடுத்ததுக்கு ஆனா அந்த கண்டென்ட் போட்டவன் அதுக்கடுத்து என்ன பேஸ் பண்ணிருப்பாங்கிறதோ அந்த அந்த கண்டென்ட் போட்டதுனால அவங்க ஃபேமிலியில ஒருத்தாங்க அவங்களுக்கு என்ன இதெல்லாம் நமக்கு எதுவுமே தெரியாது இல்லையா நான் சொல்றது வந்து ஜஸ்ட் நம்ம ஒரு ஸ்டோல் தான் ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு அது ஸ்கிப் பண்ணி அடுத்தது அடுத்தது தான் போயிட்டு இருக்கமே தவிர அதுக்கு உள்ள இருக்கிற ஒரு பெயின் இருக்கு அந்த கண்டென்ட் போட்டவங்களே எதுக்காக போட்டாங்கன்னு ஒன்று இருக்கு நம்ம பெரிய ஹிட் ஆகி பணம் வரணும் அப்படிங்கிற ஆசையெல்லாம் இருக்கு அது வருமானு கேட்டால் தெரியல ஸோ அது வர வைக்கிறதுக்கு என்ன இப்படிங்கிற அந்த உள்ள இருக்கக்கூடிய ஒரு டார்க் வேர்ல்டு இருக்கு அதை இவர் கரெக்டா சொல்லிருக்கிறார் என்னையா அதுதான் இந்த படத்துக்குள்ள சாம்சார் உங்களுக்கு ஒரு கேள்வி முன்னாடிலாம் நீங்கள் உங்க படத்தில் வந்து நீங்கள் ஒரு நல்ல மியூசிக் டைரக்டர் பிரமாதமான பாடம்லாம் போடுவீங்க இப்போ சிஎஸ் மியூசிக்கல்னு போடுற அளவுக்கு ஏதாச்சும் இப்போ கையில் இருபத்தி ரெண்டு படம் இருக்குன்னு சொன்னாங்க வாழ்த்துக்கள் இப்போ வந்து முன்னாடி படங்கள்லாம் கொஞ்சம் அதிர் சவுண்டு ஜாஸ்தியாக இருக்கும் நம்ம நண்பர்களே சில பேர் காதில் பஞ்சு வச்சுட்டு வந்ததா ப்ரெஷோலேயே சொல்லியிருக்கிறாங்க ஆனால் இப்போ குறைச்சிட்டீங்க நான்லாம் ரிவியூவில் சாம்சி வந்து கொஞ்சம் மியூசிக்கோட அந்த சவுண்டை குறைக்கணும்

ஸோ நான் என்னுடைய வேலை என்னன்னு சொல்கிற மாதிரிங்களேன் இப்போ நான் வந்து ஒரு படத்துக்கு பேக்ரவுண்ட் மியூசிக் பண்ணுறேன் அதை பண்ணி என்னுடைய லெவல் என்னன்னு தெரியும் எவ்வளோ பண்ணணும் என்ன பண்ணணும்னு தெரியும் அதை பண்ணி இங்கேருந்து ஒரு அவுட் கொடுத்துருவோம் இதுக்கப்புறம் இன்னொரு ப்ராசஸ் இருக்கு அது வந்து சவுண்ட் எஃபெக்ட்ஸ் டயலாக்ஸ் எல்லாம் வச்சு மிக்ஸ் பண்ணி ஒன்று அவுட் வருது அதுக்கும் மியூசிக் டைரக்டருக்கு சம்மந்தமே கிடையாது ஆக்சுவலி என்னன்னு கேட்டீங்கன்னா இது வந்து எதுன சில படங்கள் வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு கேஜிஎஃப் அப்புறமா எனக்கு அப்படித்தான் தோணுது ஸோ ஒரு ஒரு சீன் ரொம்ப டவுன் ஆகுது ஆடியன்ஸ் வந்து இந்த இடத்துல கொஞ்சம் ஒரு மாதிரி வெறுப்பாகிறாங்க அப்படின்னா உடனே மியூசிக்கை ஏற்றுங்க அப்படின்னு ஒரு ஒரு கான்செப்ட் ஆக்சுவலி நார்மலாக அது வந்து மியூசிக்கில் நம்ம வந்து ஃபீல் பண்ணிடலாம் இல்லைனா மியூசிக்கை வந்து கொஞ்சம் சத்தமாக வச்சுட்டோம்னா சீன்லாம் தப்பிச்சிரும் இப்படிங்கிற ஒரு கான்செப்ட்டில் என்ன பண்ணுறாங்கன்னா சில டைரக்டர்ஸோ இல்லை வந்து அப்படி அப்படி மேலே பண்ணிடுறாங்க நானே வருத்தப்பட்டு பேசினது உண்டு என்ன எதுக்குங்க இவ்வளவு சவுண்டு நான் சொல்லவே முடியும் என்னால் என்னென்ன படம்னு நம்ம தேட்டர்ல உட்காரும்போது நமக்கு இருட்டு என்னடா இப்படி பண்ணதில்லையா நம்ம அப்படிங்கிறது இருக்கு ஸோ இதுக்கு முழு காரணம் மியூசிக் டேரக்டரே கிடையாது அப்புறம் இன்னொன்னு சொல்லுவாங்க சில ஒரு இடத்துல வந்து அந்த வண்டி போற சவுண்டும் அந்த கன் சவுண்டையும் என்ன மியூசிக் டைரக்ட் இப்படி பண்ணிட்டார் அதுக்கும் நமக்கு சம்மந்தமே இல்லை அது வந்து வேற டிபார்ட்மெண்ட் ஆக்சுவலி ஸோ என்னன்னா இங்க இங்க சவுண்டுன்னு வந்துட்டாலே சத்தமா இருந்தாலும் சில இன்னொன்னு ஒரு ஒரு தேட்டர்ல அழகான மிக்ஸ் அது ஆக்சுவலி ஐம்பத்தில ஒரு தேட்ரு அது எதுன்னு நான் சொல்லலை அங்கேருந்து ஒருத்தர் கால் பண்ணி இறைச்சல் அப்படிங்கிறாங்க அங்கே போனால் ஸ்பீக்கரே ஒர்க் ஆகலை அது அது மிக்சிங் இன்ஜினியர் அவங்கள சொல்லுங்கள் அதுக்கப்புறம் அவங்க குறைச்சிக்கிடுவாங்க அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா நம்ம தேட்டரில் மல்டிபிளக்ஸ் நிறையா இருக்குது இப்போ என்ன ஆகுதுன்னா ஒரு இங்கிலீஷ் படம் ஓடுது ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு நார்மல் ஒரு இங்கிலீஷ் படம் ஓடும்போது அவங்களுடைய மிக்சிங் இதே வேறு டோட்டலி வேறு அவங்க ரொம்ப மினிமலா இருக்கும் மியூசிக் ரொம்ப மைல்டாக இருக்கும் ஸோ அவங்க வந்து மினிமம் ஒரு சிக்ஸ் செவன் வச்சுருந்தா வச்சு தான் பார்க்க முடியும் நம்ம அடுத்த ஷோ அதே ஸ்க்ரீனில் வேற ஒரு தெலுங்கு படமோ இல்லை வந்து ஒரு பயங்கரமான ஒரு பெரிய படம் வருதுன்னு வச்சுக்கோங்க இவங்க அதை வச்சிங்கன்னா ஸ்பீக்கர் அவங்களுக்கு காலி ஆயிடுது ஸோ என்ன பண்றாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கம்மி பண்றாங்க அவங்க கம்மி பண்ண பண்ண இங்கே என்ன பண்றாங்க மியூசிக் கேட்க மாட்டேங்குதுன்னு எல்லாத்தையும் ஏற்றுறாங்க அது எல்லாம் ஒவ்வொரு மாறும் மாறும்போது இந்த பிரச்சனை வருது பட் இதுக்கு காரணம் நான் இல்லை எந்த மியூசிக் கிடையாது கிடையாதுதான் உண்மை ஆமா சார் பிரேம் சார் உங்களுக்கு ஒரு கேள்வி பிரேம் சாருக்கு மட்டும் இல்லை அப்படியே ரவி சார் ஏன்னா நீங்க அதிகம் போலீஸ்காரால் அடிச்சிருக்கீங்க ஒரு போலீஸ்காரரோட படத்துல இப்ப நடிக்கிறீங்க அது அவர் பிள்ளை வந்து இப்போ டைரெக்ட் பண்ணிருக்காரு ரவுடியாக நினைச்சிருக்கீங்க சில படத்துல போலீஸாகவும் நடிச்சிருக்கீங்க அதை எப்படி எடுத்துக்கிறீங்க ரெண்டு பேரும் சார் ஒரு கேரக்டர் நமக்கு ஆக்சுவலாக நான் ஒரு போலீஸ் ஆஃபீஸரோட சன் ஸோ அதனால ஒருவேளை அது எனக்கு சூட் ஆகுதா இல்லையான்னு எனக்கு தெரியல ஸோ அது ஒரு காரணமா இருக்கலாம் மோர் ஓவர் அந்த ஸ்கிரிப்டே என்ன டிமாண்ட் பண்ணுது ஓ அது வேற ஓகே தேங்க்ஸ் தேங்க்ஸ் தம்பி ஸோ அதனால வந்து அந்த கேரக்டர் நம்ம ஃபஸ்ட்டு கேட்டுட்டு பிடிச்சிருக்கம்போது தான் நம்ம அதை ஒத்துக்கிறோம் ஸோ இப்போ அதுக்காகவே தான் இப்போ தாடி வச்சுட்டு நிறைய படங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஸோ இவரை வந்து ஆஸ் அ போலீஸ் ஆஃபீஸர் இவரை வந்து நான் பார்க்கும்போது நம்பவே இல்லை ஃபர்ஸ்ட்டு ஏங்க நீங்கள்லாம் போலீஸில் இருந்தீங்களா அப்படி ஸோ அதனால் அவரோட எழுத்துக்கள் ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது அதனால இந்த படம் ஒத்துக்கிட்டேன் நானே சொல்லணுன்ட்டு இருந்தேன் அவர் போலீஸ் ஆஃபீஸருங்கன்ட்டு கன்ட்ரெ எதோ சொல்ல மறந்துட்டேன் ஸோ அருமையான ஒரு ரைட்டர் இவர் அவரை வந்து மேலும் மேலும் அந்த வேலையை விட்டுட்டு வந்து இப்படி ஒரு ஃபேஷனோட செய்யறதுக்கு உண்மையிலேயே ரொம்ப பெரிய விஷயம் எல்லாருமே ஃபேஷனோட தான் எல்லாரும் உட்காந்துருக்கோம் எல்லாருமே இருக்கும் ஸோ அதில் வந்து இவர் வெற்றி அடையணும்ன்றது என்னுடைய வாழ்த்துக்கள் ஷியாம் சார் லாஸ்ட் அவுட் ஷியாம் சார் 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 வணக்கம் கேள்வி கேட்ட அன்ப அன்பருக்கு வணக்கம் இன்னைக்கு சான்ஸ் கிடைக்கிறதே பெரிய விஷயம் சார் இதுல என்ன போலீஸ் ஆபீசர் ரவுடி நாய் வேஷம் போட்ட கொலைக்கணும் அவ்வளவுதான் சார் இன்னைக்கு இல்ல சார் நான் முப்பது வருஷமா நடிச்சுட்டு இருக்கேன் சார் உண்மையிலேயே சந்தோஷப்படுறேன் சார் லக்கிமார் நைன்டி பைவ்ல ஆரம்பிச்சு சார் சந்தோஷப்படுறேன் சார் முப்பது வருஷங்கிறது சாதாரணம் சார் இன்னைக்கு வர நடிகர்களுக்கு யாருன்னு தெரியல சார் செம்ம கேரக்டர் பண்றேன் நானே என்னடா அப்படி பண்ணிருக்கான் கேரக்டர் பாக்குறோம் அடுத்த நாள் பார்த்தா யாருன்னு தெரியல சார் அந்த அந்த மாதிரி ஆயிடுச்சு சார் சினிமா இன்னைக்கு அதனால இன்னைக்கு வரைக்கும் முப்பது வருஷம் நடிச்சுட்டு இருக்கோம் சந்தோஷம் சார் இத்தனை வருஷம் நடிச்சுட்டு இருக்காரு எந்த கேரக்டர் வேணாலும் ரெடி சார் நான் இந்த கேரக்டர் தான் கூப்பிட்டா அப்படி அப்படிலாம் கிடையாது சார் சினிமா சினிமா மாறி ரொம்ப நாள் ஆச்சு சார் எஸ்பெஷலி தமிழ் சினிமா சார் ரொம்ப கஷ்டம் சார் உண்மையிலேயே அந்த காலத்துல ஏதோ நாங்க சம்பாரிச்சதோ ஒழுங்கா சேர்த்து வச்சதுனால வாங்கிட்டு இருக்கோம் சார் இல்லைன்னா ரொம்ப கஷ்டம் சார் சினிமா சார் நீ சொல்றதுக்கு இல்ல சார் இன்னைக்கு வர பெரிய பெரிய நடிகை இன்னைக்கு பாருங்க கலை உண்மையிலேயே அவரோட திறமைக்கு பெரிய லெவல்ல போயிருக்கணும் ஹீரோ சார் போவார் அவரு டவுட் இல்ல அவர் பாருங்க அவர் சிம்பிள் சிட்டி தான் அவருடைய அடையாளமே சார் சொன்ன மாதிரி அவ்வளவுதான் கண்டிப்பா சர்வைல்ங்கிறாரு சாதாரண விஷயம் இல்ல சார் அவர் இன்டர்னல்ல இருந்து சொல்றாரு எனக்கு தெரியும் இன்னைக்கும் பெஸ்டனு இல்ல என் வீட்டு பக்கத்துல தான் இருக்காரு வாடகை வீட்ல இருக்காரு அவர் எனக்கு தெரியும் சர்வேகவன் அவ்வளவு கஷ்டம் இன்னைக்கு இருக்கிற விலைவாசி உங்களுக்கும் கஷ்டம் எங்களுக்கும் கஷ்டம் எவ்வளவு சம்பாதிக்கிறமோ அதுக்கேற்ற மாதிரி கஷ்டம் அதனால இன்னைக்கு சான்ஸ் கிடைச்சா பெரிய விஷயம் அந்த சான்ஸை கிடைச்சி அப்படியே போயிட்டே இருக்கும் சார் இன்னொன்னு ஒரே ஒரு வேண்டுதலாக கேட்டுக்கிறேன் திறமையானவங்கள மேலே கொண்டு வாங்க சார் திறமை எல்லாம் மேல கொண்டு வராதுங்க சார் தயவு செய்து சார் வேணா சார் நடிப்பு சாதாரண விஷயம் இல்லை சார் நானும் உயிரெல்லாம் விட்டுருக்கேன் சார் நிறைய ட்ரிப்பு அழுது இருக்கேன் சார் நைட்ல வலி தாங்காம சும்மாலாம் சும்மா முப்பது வருஷமா நான் தமிழ் மட்டும் இல்லாம தெலுங்கு கன்னடா மலையாளம் ஹிந்தி பெங்காலி வரைக்கும் நிறைய படங்கள் நடிச்சிருக்கேன் சார் எல்லா படத்துலயும் நடிச்சிருக்கேன் சார் உயிர் நிறைய இடத்துல உயிர் எல்லாம் விட் போயிரும் அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி எட்டு தையல் போட்டு நெக்ஸ்ட் இங்க சூரிய ஹாஸ்பிட்டல் தையல் போட்டு திருப்பி போய் பக்கத்துல நின்று இருக்கேன் சார் சார் ஷார்ட் ரெடி சார் இன்னைக்கு பட்ஜெட் அவ்வளவுதான் சார் நீ விட்டீங்கன்னா நாளைக்கு எல்லாம் பிரச்சனை வாங்க சார் ஓகே சார் ஒன் மோர் அப்படிலாம் நடிச்சிருக்கேன் சார் திறமையே இல்லாதவன சும்மா உட்காந்து அவன போயிட்டு வளர்த்துக்கிட்டு எதுக்கு சார் திறமையானவங்க நிறைய பேர் இருக்காங்க சினிமால சும்மா உட்காந்துட்டு இருக்கான் சார் எப்படி அப்ரோச் பண்ணணும்னு தெரியாம உட்காந்துட்டு இருக்கான் சார் நிறைய ஆர்டிஸ்ட்

நாங்க சீரியஸா சொல்றதா இன்னைக்கும் சொல்றேன் அந்த காலத்துல எந்த பழக்க வழக்கம் இல்லாம ஏதோ ஒரு சேர்த்து வச்சதை வச்சு நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் சார் இன்னைக்கு சினிமா வச்சு வாழ முடியாது சார் வாழணும்னா தயவு செய்து திறமையான ஆளுங்களை போடுங்க சார் திறமை இதுக்குன்னு வாழ்றவங்கள போடுங்க சார் புதுசா ஒருத்தன் வந்து அவன் ஒண்ணு பெருசா பெரிய அவனும் பெரிய ஆளா இருக்கு இல்ல இருக்கிறவனையும் பெரிய ஆளாவா விடுறது இல்லை சார் தயவு செய்து இதுக்கு ஒரு முடிவு நீங்க தான் சார் கட்டணும் தேங்க்யூ ஆல் ஒன்றும் பண்ண முடியாது சார்

உங்களால் இல்லை இன்னொருத்தரேன் அதே மாதிரி எம்எஸ் சுஸ்னா மகாதேவன் எல்லாம் இருக்கும்போது பாட்டும் அவங்களே பண்ணாங்க ரீரிக்கார்டிங்கும் இப்போ பண்ணாங்க இப்போ நீங்கள் வந்து பாட்டை இன்னொருத்த கொடுத்துட்டு நீங்கள் ரீரிக்கார்டிங் கஷ்டப்பட்டு பண்ணாலும் பாட்டு மிஸ் ஆயிடுச்சுன்னா அந்த படமே இதாகிடுது அது இப்போ அது பேஷனாகவே ஆயிடுச்சு அதை பற்றி இல்லை அப்படி இல்லை ஆக்சுவலி நான் பேக்ரவுண்ட் மியூசிக் மட்டும் பண்ண படங்கள் நீங்கள் வந்து பார்த்துருக்கீங்க நிறையா பட் அது எல்லாமே நான் வந்து பிகினிங்கில் வந்தது கிடையாது என்ன ஆகுதுன்னா ஒரு ஸ்டேஜ்ல வந்து அவங்க படம்லாம் பண்ணி முடிச்சுட்டு வேற மியூசிக் டேரக்டர் வச்சு பாட்டெல்லாம் பண்ணிட்டாங்க அப்படி படங்கள் தான் அதுக்கப்புறம் நான் புதுசா தான் நான் இது வரைக்கும் ஃபஸ்ட் கமிட் பண்ண படம் ஒன்லி பேக்ரவுண்ட் மியூசிக்க எந்த படமும் கமிட் பண்ணல வேற மியூசிக் டைரக்டர் கமிட் பண்ண படங்கள் சில சந்தர்ப்பங்கள்ல அந்த படத்துக்கு ஒரு வேலை வந்து அந்த படத்தை இன்னும் எலிவேட் பண்ணால் நம்ம தேவைப்படுறோம்னு அவங்க நினைச்சிருக்கலாம் இல்ல அந்த மியூசிக் டைரக்டரோட வேற வேலை பழு அந்த மாதிரிலாம் அதனால வந்து நம்ம பண்றமே தவிர நான் இது வரைக்கும் ஒரு படம் கூட பேக்ரவுண்ட் மியூசிக் மட்டுமா நானே கமிட் பண்ணி பண்ணது இல்லை இல்ல நீங்களா கமிட் பண்ண பண்ணல நீங்க பண்ணும்போது அந்த பாட்டு மைனஸா இருக்கும்போது உங்களுக்கு அந்த பாட்டு அது என்னன்னா மைனஸ் கிடையாது என்னன்னு கேட்டீங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க சாம்சிஎஸ் வந்து பேக்ரவுண்ட் மியூசிக் நல்லா பண்றாரு அப்படிங்கிற நல்லா பண்றாருன்னு சொல்றாங்க பாட்டு நல்லா பண்ணலங்கிற வேர்ட் வராது ஏன்னா நான் பண்ண எல்லா படத்திலையும் பாட்டுகளுமே எனக்கு ஹிட் ஆயிருக்குது நார்மலாக ஸ்பாட்டிஃபைல கூட எவ்ரி டாப் டென் எவ்ரி வீக்கில் நம்மளோட பாட்டு இருக்கும் பட் என்னன்னா இங்க எப்போயுமே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கோடு போடும்போது அதுக்கு மேலே பெரிய கோட ஒன்று பேக்ரவுண்ட் மியூசிக்னு போடுறதுனால எல்லாம் அந்த பெரிய கோடை மட்டும் தான் பாக்குறாங்க அதனால பட் அதுல எனக்கு சந்தோஷம் தான் என்னன்னு கேட்டிங்கன்னா சாங்ஸ் பண்றது இப்ப நம்ம பண்ணவே தெரியாது அப்படிங்கிறது இல்ல சாங் பண்ணிருக்கோம் பெரிய சாங்ஸ் நிறைய ஹிட் ஆயிருக்குது ஆக்சுவலி அதை தாண்டி என்னன்னா பேக்ரவுண்ட் மியூசிக்க நான் ரொம்ப ஏன் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேன் அப்படின்னா இப்ப நீங்க ஏ இப்ப வந்துருச்சு இப்ப ஏல வந்து யாருனால யார் கையில போன் இருக்கோ அவங்க ஏ ஒரு பாட்டு நீங்களே பண்ணி கேட்டுக்கலாம் அவங்களுக்கு என்ன அது ரொம்ப ரொம்ப ஈஸியா வந்துச்சு உங்களுக்கு என்ன பாட்டு கேட்கணும் பட் ஒரு படத்துக்கு பேக்ரவுண்ட் மியூசிக் ஏ கிரியேட் பண்ண முடியுமா பண்ண முடியும் பட் உணவு பண்ண முடியுமான்னு கேட்டால் அதை பண்ண முடியாது சோ ஃபியூச்சர் என்னவா இருக்கும்னு நான் இப்போ ஓப்பனாவே சொல்றேன் நீங்க சாங்ஸ்ங்கிறது வந்து படங்கள்ல இருக்கும் பட் ரொம்ப கம்மியாகுமோன்னு எனக்கு தோணுது சார் அப்புறம் டைரக்டருக்கு ஒரு கேள்வி ஹீரோ கூட சொல்லலாம் இப்போ அவரு பசீர் நகர் சார் சொன்னாரு அதாவது படத்துக்கு ட்ரெண்டிங் சொல்லிட்டு பேர் வச்சிருக்கீங்க பட் எல்லாமே ரகசியமாக தான் பேசிட்டு இருக்கீங்க ஒன்னு கூட இது வந்து பேசவே இல்லை சாம் சார் சொன்ன போது எனக்கு அந்த படத்துல அப்படி ஆச்சு இந்த தேட்டர்ல அப்படி ஆச்சு அப்படி சொன்னாரு அவர் அந்த நடிகர் அப்படி பண்ணாரு இந்த நடிகர் அப்படி பண்ணாரு உரு குரு பேசம் வச்சிருக்காங்க அப்படி நீங்க படத்துக்கு ட்ரெண்டிங்னு வச்சுட்டு நீங்க ஏன் ஓப்பனாக பேச மாட்டேங்கிறீங்க நீங்க வந்து ஒரு போலீஸ்காரேருந்து ராஜினாமா பண்ணிட்டு வந்து இந்த படத்தை எடுத்துருக்கீங்க ஏதாவது ராஜினாமா பண்ணீங்க எதுக்காக எந்த படத்தை எடுத்தீங்க எந்த நடிகர் வந்து குரு பண்றாங்க எந்த டைரக்டர் பண்றாங்க எந்த தேட்டர்ல அப்படி பண்ணாங்க அப்புறம் தேட்டர் பேர் சொல்லிட்டாரு பட் வந்து எந்த படத்துக்கு அப்படி பண்ணாங்கன்னு கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க நீங்க இந்த இப்படி ரகசியமா இருந்தாங்க பேசுறவங்க பேசிகிட்டு தான் இருப்பாங்க நீங்க ஏன் பதிலடி கொடுக்க மாட்டேங்கிறீங்க அது சொல்லுங்க சார் அது சொல்லக்கூடாதுங்கிறது இல்லை என்னென்னா இப்போ நம்ம இப்போ என்ன சொல்கிறேன் சார் இப்போ நாளைக்கு ஒரு கிழிஞ்ச சட்டை போட்டுருக்கேன் நீங்கள் என்ன கிளிஞ்ச சட்டை போட்டுன்னு சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் கிளிஞ்ச சட்டை போட்டீங்கன்னா சொன்னது மட்டும் தான் ஞாபகம் இருக்கும் நாளைக்கு நான் ஒரு நல்ல சட்டை போட்டுடலாம் ஸோ அந்த தேட்டரு வந்து அன்னைக்கு ஒரு பிரச்சனையாக இறந்துருக்கலாம் அவங்க இப்போ வேறு ஸ்பீக்கரை மாற்றிருக்கலாம் ஸோ என்னென்னா இங்கே நம்ம சினிமா இன்னையோட முடிஞ்சு போகிறது இல்லை சார் அசிஷ் நான் நான் என் நீங்கள் சார் இப்போ நீங்கள் இன்றைக்கி இப்போ நான் இன்னைக்கு இன்றைக்கி நான் அந்த தேட்டரை வர சொல்லிருலாம் நாளைக்கு என்னோட இன்னும் படங்கள் வருது இது வந்து அதுக்கு பயந்துல நான் சொல்லல சார் இங்கே தவறுகள் எல்லாருமே பண்ணுவாங்க சார் எல்லாமே தவறு திருத்திக் கொள்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்க திரும்ப திரும்ப தவறு ஒரு அஞ்சு தடவை நீங்க தவறுகள் இருக்கு அதுக்கப்புறம் அவங்க மாறலன்னா நம்ம நீங்க அதை தப்புன்னு சொல்லுங்க சார் இது வந்து சின்ன சின்ன ஓட்டை இப்போ நீங்க ஒரு படம் நல்லா பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன் அதுக்காக வாழ்க்கைய அவருக்கு அவரோட இப்ப நல்லா இல்ல சார் நம்ம இது ஒரு எடுத்துக்காட்டா தான் சொல்றோம் இப்படி ஒண்ணு இப்போ என்னுடைய டார்கெட் வந்து அதை சொன்னவங்களும் அந்த தேட்டரும் கிடையாது இப்படி சம்பவங்கள் நடக்குதுங்கிறது ஒரு எக்ஸாம்பிளா சொல்றோம் அவ்வளவுதான் யாரையுமே வந்து காயப்படுத்தணும்னு கூடாதுங்கிற மனசு அவ்வளவுதான் ரொம்பல